வணக்கம் நண்பர்களே. மாசி மகம் 2025. மாசி மகம் என்றால் என்ன? மாசி மகம் என்பது இந்து மதத்தின் புனிதமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது கிரிகோரியன் நாட்காட்டியில் பிப்ரவரி மார்ச் மாதத்துடன் தொடர்புடைய தமிழ் மாசி மாதத்தில் ஆடம்பரமாகவும் பக்தியுடனும் கொண்டாடப்படுகிறது. மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு சிம்மம் அல்லது சிம்ம ராசியில் நுழையும் போது மாசி மகம் மகா மகமாக கொண்டாடப்படுகிறது. மகம் 27 நட்சத்திரங்கள் அல்லது நட்சத்திரங்களில் ஒன்றாகும். இந்த பண்டிகை மக்கள் தங்கள் பாவங்களை போக்க இந்த நாளில் கடைபிடிக்கும் சுத்திகரிப்பு சடங்கோடு தொடர்புடையது. பண்டிகையின் போது புனித நதிகள் அல்லது கடல்களில் குளிப்பதே முக்தியை அடைய மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, தமிழ் இந்துக்கள் அதிக எண்ணிக்கையில் குடியேறும் இடங்களிலும் பிரபலமானது. மாசி மகத்தின் புராணம். மாசி மகம் ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதையை கொண்டுள்ளது. ஒவ்வொரு 4 யுகங்களுக்கும் பிறகு ஒரு ஆர்மகெதோன் உலகை அழித்துவிடும் என்று நம்பப்படுகிறது. மேலும் பூமி இதுபோன்ற ஏராளமான பேரழிவுகளை கண்டுள்ளது. பின்னர் உலகம் ஆரம்பத்திலிருந்தே புதிதாக படைக்கப்படும். ஒரு முறை படைப்பாளரான பிரம்மா அழிவுக்குப் பிறகு பிரபஞ்சத்தை மீண்டும் உருவாக்க சிவபெருமானின் திட்டத்தைப் பற்றி அறிந்தார். பின்னர் பிரம்மா சிவபெருமானின் வழிகாட்டுதலை நாடினார். உலகத்தை மீண்டும் உருவாக்க அமிர்தம், அமுதம் மற்றும் மூல சக்தியால் நிரப்பப்பட்ட ஒரு கும்பத்தை பானை நிரப்பி மேருமலையின் உச்சியில் வைக்குமாறு சிவபெருமான் பிரம்மாவிடம் கேட்டார். பிரம்மதேவர் தென்னிந்தியாவில் உள்ள ஒரு புனித கோயில் நகரமான கும்பகோணத்தில் இருந்து தனது மறு உருவாக்கப் பணியை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டார். மாசி மாதத்தில் ஒரு மாகா நட்சத்திர நாளில் பானை இங்குதான் கண்டெடுக்கப்பட்டது. மாசி மகத்துடன் தொடர்புடைய மற்றொரு சுவாரஸ்யமான வரலாறு திருவண்ணாமலை மன்னர் வல்லாளரின் வரலாறு. அவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்தார். வல்லாள மன்னருக்கு குழந்தை இல்லாததால் அவர் தனது இறுதிச் சடங்குகளைச் செய்யும்படி சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். மன்னர் ஒரு மாசி மக நாளில் இறந்தார். மேலும் வாக்குறுதியின்படி சிவபெருமான் தனது இறுதிச் சடங்குகளைச் செய்தார். மேலும் மாசி மகத்தின் போது கடலில் குளிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்றும் அவர் அறிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் சிவபெருமான் வல்லாள மன்னரின் இறுதிச் சடங்குகளைச் செய்ய கடலோரத்திற்கு வருகை தருவதாக மக்கள் நம்புகிறார்கள். ஒரு காலத்தில் மிகவும் திமிர் பிடித்த துறவிகள் குழு ஒன்று இருந்தது. அவர்கள் மகத்தான சக்தியை பெற்று கடவுள்களை புறக்கணிக்கத் தொடங்கினர். மக்களுக்கு தங்கள் கடமைகளைச் செய்யவில்லை. துறவிகளுக்கு பாடம் கற்பிக்க விரும்பியதால் சிவபெருமான் ஒரு பிச்சைக்காரனின் வடிவத்தை எடுத்தார். துறவிகள் அவரை அடையாளம் காணவில்லை. அவர் ஒரு பிசாசு என்று நினைத்தனர்.
துறவிகள் சிவபெருமானை தாக்க ஒரு பைத்தியக்கார யானையையும் அனுப்பினார்கள். இதைக் கண்ட சிவபெருமான் யானையை கிழித்து யானையின் தோலை தனது ஆடையாக அணிந்தார். இந்த வரலாற்று நிகழ்வு கஜ சம்ஹாரம் என்று அழைக்கப்படுகிறது. இது மாசி மகம் நாளில் நடந்தது. மாசி மகம் தேதி மற்றும் நேரம். இந்த ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் அமைகிறது. அன்றைய தினம் அதிகாலை 3:33 மணி துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5 வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. அதேபோல் மார்ச் 12ஆம் தேதி காலை 10:50 மணி துவங்கி சதுர்த்தசி திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்வது மிக உகந்தது. மாசி மகத்தின் முக்கியத்துவம். மக நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு சிம்மாசனம். இது அரச குடும்பத்தையும் அது ஏற்படுத்தும் நனவையும் குறிக்கிறது. சந்திரன் சிம்ம ராசியில் அமர்ந்து கேதுவால் ஆளப்படும் மக ராசியில் சஞ்சரிக்கிறார். மேலும் கிரகங்களின் ராஜா மற்றும் ராணியான சூரியன் மற்றும் சந்திரன் சிம்ம ராசியுடன் இணைந்திருப்பது செழிப்பு, புகழ், அரச குடும்ப ஆசீர்வாதங்களை மேம்படுத்துவதற்கும் உயர்ந்த வாழ்க்கை இலக்குகளை நிர்ணயிப்பதற்கும் சரியானதாக அமைகிறது. இந்த நாளில் கிரக சேர்க்கை எதிர்மறை ஈகோவை அகற்றவும் தலைமைத்துவ திறன்கள் மற்றும் முடிவெடுக்கும் திறன்களை மேம்படுத்தவும் உதவுகிறது. மாசி மகத்தின் சடங்குகள். இந்த கொண்டாட்டத்தின் முக்கிய பகுதி தீர்த்தவாரி அல்லது வங்காள விரிகுடாவின் நீரில் தெய்வங்களுக்கு செய்யப்படும் சடங்கு குளியலாகும். அதிகாலையில் பக்தர்கள் கடற்கரைக்கு அருகில் கூடி தங்கள் பிரார்த்தனைகளை செய்வார்கள். கோயிலில் உள்ள தெய்வங்களின் சிலைகளும் இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு அருகில் சடங்கு குளியல் செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மங்களகரமான நிகழ்விற்காக கூடுமிடத்தில் இங்கு பூஜைகள் மற்றும் சடங்குகள் நடத்தப்படுகின்றன. அவற்றில் யானையை வழிபடுவதற்கான கஜபூஜை மற்றும் குதிரையை வழிபடுவதற்கான அஸ்வபூஜை ஆகியவை மிகவும் முக்கியமானவை. மாசி மகம் கொண்டாடுவதால் கிடைக்கும் பலன்கள். இந்த பண்டிகையை கொண்டாட மக்கள் ஒரு நீர்நிலைக்கு அருகில் கூடுவார்கள். 7 பிறவிகளில் திரட்டப்பட்ட கர்மத்தை, விதியை நீக்குவதில் இந்த நாள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாசி மகத்தை அனுசரிப்பது அதன் பக்தர்களுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. இந்த நாளை மிகுந்த பக்தியுடன் அனுசரிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் மீட்டெடுக்கப்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மேலும் மறைந்த முன்னோர்களை அவர்களின் அருளுக்காக சாந்தப்படுத்த உதவுங்கள். நல்ல ஆரோக்கியம், செல்வம் மற்றும் அறிவு அருளப்படும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.